வணக்கம், நான் உங்கள் madurai pandiya. இதுவரையும் நம்ம பார்த்த சிறுகதைகள் எல்லாமே வந்து பெரியவங்களுக்கான சொல்லப்பட்ட சிறுகதை தான் நாம் சொல்லியிருக்கிறோம், பேசியிருக்கிறோம். இன்னைக்கு சிறுவர் சிறுமிகளுக்கான ஒரு ஃபேண்டசியான ஒரு சிறுகதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். எழுத்தாளர் s.ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய எலியின் பாஸ்வேர்டு அப்படின்ற ஒரு புத்தகத்தோட கதை தான் இப்போ நம்ம பேச போகிற கதை. அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜியை பேஸ் பண்ணி மனிதர்கள் வந்து நல்ல விதமாக எப்படி பயன்படுத்துகிறாங்க, அதை தவறான சூழ்நிலையில எப்படி பயன்படுத்துகிறாங்கன்றத மாதிரி ஒரு உயிரினம், அதாவது ஐந்தறிவு உயிரினத்துல ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை வந்து அவங்க எப்படி ஃபேஸ் பண்றாங்கன்னு ஒரு கற்பனை வளத்தோட ரொம்ப அருமையா எழுதப்பட்ட கதை தான் இந்த எலியின் பாஸ்வேர்ட். ஒரு ஒரு ஊர்ல, அதாவது சென்னை மாதிரியான ஒரு ஊர்ல ஒரு கிராமத்துல வந்து எலிகள் நிறைய வசிச்சு வருது. அந்த எலிகள் வந்து எப்படி இருக்கிறாங்கன்னா, அதோட பொந்துகளுக்குள்ள சின்ன சின்ன வீடுகளா அவங்கவுங்க இப்போ எப்படி மக்கள் தனித்தனியா வசிச்சு வர்றாங்களோ அது மாதிரி தனித்தனியா வசிச்சு வர்றாங்க. அவங்களுக்கு வந்து கதவு இந்த மாதிரியான ப்ரொடெக்ஷன் எதுவுமே கிடையாது. அந்த எலிகள் பொறிக்கக்கூடிய குஞ்சு, அதாவது ஒரு எலி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குஞ்சு பொறிக்கும். அந்த குஞ்சுகளை ஃபுல்லாக வந்து எப்படா வந்து எலி குஞ்சு பொறிக்கும் அதை ஃபுல்லாக சாப்பிடலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் நிறைய பாம்புகள் வந்து திரியும். அப்போ என்ன ஆகுதுன்னா, எலி குஞ்சு பொறிச்ச உடனே வந்து வந்து சாப்பிட்டுட்டு போகிறது, அதுகளுக்கு குழந்தைகளை வந்து இழந்த மாதிரி இந்த எலிகள்லாம் ரொம்ப வருத்தப்படுது. அப்போ வருத்தப்படுறப்போ வந்து அவங்களால அதை பாதுகாக்கவே முடியல. ஒரு பாம்பு வந்த உடனே எல்லா எலியும் தெரிச்சு ஓடிடுதே தவிர அதோட குழந்தைங்களை வந்து அதால குஞ்சுகளை வந்து காப்பாற்ற முடியல. எலிகள்லாம் சேர்ந்து தன்னோட நண்பனான முயல்கிட்ட போயிட்டு முறையிடுறாங்க. இந்த மாதிரி பாம்புகள் எல்லாமே எங்களோட இனத்தையே அழிச்சிருவாங்க போல, எங்களோட வம்சம் எப்படி வளரும் அப்படின்றது மாதிரி எங்களுக்கு தெரியல, இதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, நீ ஏதாவது உதவி பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு முயல்கிட்ட போயிட்டு உதவி கேட்கறாங்க. முயல் உடனே என்ன பண்ணுதுன்னா, சரி நான் வேணா பாம்போட இனத்தோட ராஜா கிட்ட போய் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு குகையில வசிச்சு வந்த ஒரு பாம்போட தலைவன். அந்த பாம்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண மலைப்பாம்பை விட பெரிய பாம்பு. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 அடி இருக்கும். அதோட எடை வந்து ஒரு 1000 கிலோ இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய பாம்பு. அதுக்கு பேர் வந்து நாகா. அந்த பாம்பு தான் வந்து எல்லா பாம்புகளையும் வந்து ஆட்சி பண்ணக்கூடிய ஒரு மன்னர். அந்த மன்னர்கிட்ட போயிட்டு இந்த முயல் வந்து சொல்லுது, இந்த மாதிரி எலிகள்லாம் பாவம், அதுகளுக்கு பதில் நீங்க வந்து ஒரு யானையை வந்து கொலை பண்ணி கொன்று நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு அதோட உணவு வருமே அப்படின்னு சொன்னோன்னா, ஒரு யானையை நாங்கள் எப்படி கொல்ல முடியும், எங்களோட விஷம் வந்து ஒரு யானையை எப்படி இது பண்ண முடியும், அதை எப்படி கொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாகராஜா வந்து என்ன கேட்கிறாருன்னா நம்ம முயல் கிட்ட கேட்கிறாரு. உடனே முயல் வந்து சரி நீங்க ஒரு சிங்கத்தை கொண்டு சாப்பிட வேண்டியதானே அப்படின்னா, சிங்கத்தோட எங்களோட எப்படி போராடி ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னா, அப்போ உங்க கூட போராட முடியாத ஒரு எலியை வந்து நீங்க இப்படி கொலை பண்ணி சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே இதோட அந்த ஆர்கியூமெண்ட் போனோன்னே அந்த பாம்போட தலைவன் நாகாவுக்கு வந்து கொஞ்சம் இறக்கம் வந்துடுது. இறக்கம் வந்தோடனே சரி நான் வந்து ஒரு சட்டம் போட்டுறேன், இனிமேல் அவங்களோட அனுமதி இல்லாமல் அவங்க வீட்டுக்குள்ளே போய் யாரும் அவங்களோட குஞ்சுகளையோ அல்லது அவங்களையோ சாப்பிடக்கூடாது, அட்டாக் பண்ணக்கூடாதுன்னு நான் ஒரு சட்டம் போட்டுறேன். அப்படியே ஒரு வேளை மீறி பண்ணுனாங்கன்னா அதை வந்து நான் இமிடியேட்டாக வந்து ஆக்ஷன் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சட்டம் பாஸ் பண்ணுறாங்க. இது வந்து அவங்களோட லோக்கலில் உள்ளக்கூடிய பாம்புகள் எல்லாருக்குமே தெரிகிற மாதிரி தண்டோரா போடுற மாதிரி, இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் ஒரு விஷயத்தை பரப்புற மாதிரி அவங்களுக்குள்ளேயே நிறைய விஷயங்களை பரப்பிக்கிறாங்க. அப்போ அதில் ஒரே ஒரு பாம்பு மூலமாக என்ன பண்ணுறாங்கன்னா, எலிகளுக்கே இந்த விஷயத்த வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு பாம்பு வருது. அந்த வாசல், அதாவது அவங்க போட்டிருந்த ரூல்ஸை மீறக்கூடாதுன்றனால அந்த எலியோட பொந்துக்கு முன்னாடி இருந்தே கத்தி சொல்லுது, இந்த மாதிரி வந்து உங்களை சாப்பிடக்கூடாதுன்னு எங்கள் ராஜா வந்து சட்டம் போட்டிருக்காரு, அதனால நீங்க இனிமேல் தைரியமா வரலாம் வெளியில, நாங்க யாரும் உங்க அனுமதி இல்லாம உங்க வீட்டுக்குள்ள வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி. பாம்பு தான் பேசுதுன்றதை கேட்டு எலிகள் எல்லாமே பயந்து செதறி தெரிச்சு ஓடி அங்கங்க போய் ஒளிஞ்சுக்குதுங்க. ஒளிஞ்சுக்கிட்டோன்னா வெளியிலேயே நின்று சொல்லுது, இல்லைங்க உங்களுக்கு வந்து நிறைய சலுகைகள் இருக்கு, சட்டங்கள் போட்டிருக்கிறாங்க, உங்களை யாருமே எதுவுமே செய்ய மாட்டாங்க, அப்படி ஏதாவது செஞ்சா நீங்க தாராளமா வந்து நாகராஜாட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ணாதனால இந்த பாம்பு மெதுவா உள்ள வருது. உள்ள வந்தோன்னா மொதல் எடுத்தோன்னே ஒரு எலி குஞ்சு எடுத்து சாப்பிட்ருது. சாப்பிட்டுட்டு என்ன சொல்லுது, இந்த மாதிரி நான் ஒரு எலி குஞ்சை சாப்பிட்டேன்னா நீங்க தாராளமா போய் ராஜாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாம், அவர் எனக்கு தண்டனை கொடுப்பாரு, வேணும்னா இப்ப கூட நான் சாப்பிட்டேன்னு போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மறுபடியும் எலி வந்து இப்படி எல்லாம் நடந்துருச்சுன்னு சொல்லி பயந்து என்ன பண்ணணும்னே தெரியாம அதாவது ஓட ஆரம்பிக்குது. அது ஒன்னொன்னா என்னடா நீங்க, நான் ஒரு பாம்பு, என்னைய பார்த்து நீங்க பயந்து நான் சொல்ற பேச்சை கேட்காம இப்படிலாம் பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய எல்லா எலி குஞ்சையும் சாப்பிட்டுருது. சாப்பிட்ட உடனே கடைசியா உள்ள ஒரு எலி குஞ்சு மட்டும் கேக்குது, எங்களை கொல்லக்கூடாதுன்னு தானே சட்டம் போட்டாங்க, நீங்களே பார்த்து இப்படி கொன்னுட்டீங்களே, இதுக்கு எதுக்கு அந்த சட்டம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குது. கேட்ட உடனே நாங்க சட்டம் போடுவோம், சட்டம் போட்டதை நிறைவேற்றலைன்னா அதுக்கு தண்டனை இப்படி கொடுப்போம் அப்படின்னு சொன்னோடனே அந்த எலி குஞ்சு கேக்குது, அப்போ எங்க சைடு இருந்து வழக்காடுறதுக்கோ வாதாடுறதுக்கோ யாருமே இல்லைன்னா நாங்க எப்படி ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேக்குது. அது உங்க தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலியையும் சாப்பிட்டுருது. சாப்பிட்டோன்னா முயலும் மறுபடியும் எலிகளோட அந்த அந்த தகப்பன் தாய் எலிகள்லாம் சேர்ந்து இப்படி ஆயிப்போச்சு, போய் நாகராஜாட்ட சொன்னதுக்கே இப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு ஃபீல் பண்றாங்க. அப்போ முயல் வந்து என்ன சொல்லுதுன்னா, ஒரு வித்தியாசமா நம்ம வந்து ஏன் வந்து ஒரு கதவு போடக்கூடாது, உங்க பொந்துகள்லாம் வந்து ஓப்பனா இருக்கிறதுனால தானே இப்படி பாம்புகள் வருது அப்படின்னு சொன்னோன்னே சிட்டிக்குள்ள போயிட்டு என்ன பண்றாங்க, மர ஜாமான்லாம் எடுத்துட்டு வந்து கதவு ரெடி பண்றாங்க. கதவு ரெடி பண்ணி போடுறப்ப ஒரு பாம்பால அந்த கதவை திறக்க முடியல, ரெண்டு பாம்பு சேர்ந்தா திறக்க முடியல. அப்ப என்ன நடந்துருதுன்னா, நிறைய பாம்புகளை வந்து அந்த கதவை ஃபுல்லா இடிச்சு பிரிச்சு எல்லா வழக்கம் போல எலிகளை ஃபுல்லா சாப்பிடுது. பெரிய எலிகள் ஃபுல்லா தப்பிச்சிருது, அதாவது அதோட ஸ்ட்ரென்த்ல அது தப்பிச்சிருது, குஞ்சுகள் மட்டும் சிக்கி செத்து போயிருது. அப்ப என்ன பண்றாங்க, மறுபடியும் இப்படி அழிஞ்சோடனே முயல் வந்து இப்ப வேற பிளான் பண்ணுவோம், இங்க இருந்து உங்க இனத்துல யாராவது ஒருத்தன் படிச்சவனா இருந்தானா உங்களை பாதுகாக்கிறதுக்கு அவனால முடியும், அதனால ஒருத்தன் நம்ம படிக்க வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்றாங்க. அப்படி பிளான் பண்றப்ப ஒரு யங் ஜென்ரேஷன்ல வந்து யாரை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றப்ப டோம்னு ஒரு பையனை, அதாவது டோம்னு ஒரு ஆண் எலி குஞ்சை வந்து சூஸ் பண்றாங்க. அந்த எலி குஞ்சு வந்து எப்படின்னா ரொம்ப ஆக்டிவா இருக்கும், எங்கேயுமே நிற்காது, இங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கும், மரத்துல ஏறும், தவ்வும், ரொம்ப ஒரு ஆர்வ கோளாறான ஒரு எலி குஞ்சு. அப்போ வந்து என்ன பண்றாங்க, முதல் எடுத்தோன்னா அதை வந்து ஸ்கூல் படிக்க வைக்கணுன்றதுக்காக சென்னையில லோக்கல்ல இருக்கக்கூடிய அந்த ஸ்கூல்ல போயிட்டு கேட்குறாங்க. ஸ்கூல்ல போய் முத கேட்டோன்னா ஒரு எலியெல்லாம் நாங்கள் எப்படி மனுஷங்க படிக்க வைக்கிற இடத்துல படிக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த எலியோட தலைவன் வந்து போய் சொல்றாரு, இந்த மாதிரி எங்களோட இனமே அழிய போகுது, பாம்புகள்கிட்ட இருந்து சிக்கி நாங்கள் ரொம்ப அழிஞ்சுக்கிட்டே வரோம், முடிஞ்ச அளவு நீங்க எங்களுக்கு உதவி பண்ணீங்க அப்படின்னா இவனோட அறிவை வச்சு நாங்கள் எங்க இனத்தையே காப்பாத்திக்கிடுவோம், எங்க வம்சமே வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் ஓரளவு இறக்கப்பட்டு சரி நீ இருந்து படிச்சுக்க அப்படின்னு சொல்றாரு. மனுஷங்க மாதிரி இல்லாம அந்த எலிக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி என்ன கிடைக்குதுன்னா, அது ஒரு ஆர்வமான எலின்றதுனால திடீர்னு காலையில ஒரு மணி நேரம் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல உட்காந்துருக்கும், அடுத்து செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல போய் உட்காந்துருக்கும், அதுக்கப்புறம் தேர்ட் ஸ்டாண்டர்ட், இந்த மாதிரி அந்த எலி வந்து 12 வருஷம் படிக்க வேண்டிய படிப்பு வந்து கிட்டத்தட்ட ரொம்ப ஷார்ட் பீரியட்லேயே படிச்சு முடிச்சிடும். படிச்சு முடிச்சோன்னு சரி மறுபடியும் ஸ்கூல் தான் முடிஞ்சிருச்சுல, இனிமேல் நம்ம நல்லா படிக்க வைக்கணும்னு நினைச்ச உடனே என்ன பேசுறானுங்க, இங்க இருக்கிற படிப்பெல்லாம் பத்தாது இந்த பாம்பை வந்து நம்ம ஜெயிக்கிறதுக்கு, அதனால இதை வந்து வெளிநாட்டுல அனுப்பி படிக்க வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முயல் எல்லாமே சேர்ந்து பிளான் பண்றாங்க. அப்ப பக்கத்துல சென்னை ஹார்பர்ல வந்து இங்கிலாந்துக்கு போகக்கூடிய ஒரு பெரிய கப்பல், சரக்கு கப்பல். அந்த கப்பல் இங்கிலாந்து தான் போகுது. இங்கிலாந்து போய் இது எப்படியா படிச்சிடட்டும், இதுதான் 12வது வரையும் படிச்சிருச்சுல, அங்க போய் தனியா போய் யாராவது ஒருத்தனை கேட்டு தெரிஞ்சு படிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றானுங்க, இங்கிலாந்துக்கு அனுப்பி வைக்கலான்னு. கரெக்டா வந்து கப்பல் ஸ்டார்ட் ஆக போற டைம்ல வந்து எல்லாரும் சென்ட் ஆஃப் பண்ணி விட்டுறாங்க. டோம் வந்து நீட்டா ஏறி கிளம்பி போயிடுறான். போறப்ப மொதல் எடுத்தோன்னா கப்பல்ல வந்து ஒரு ஓரத்துல வந்து சரக்குகளுக்கு நடுவுல இருக்கிறப்ப, அதுக்கப்புறம் ஒரு சின்ன பெட்டி, இந்த மாதிரி சின்ன சின்ன பொந்துகளுக்குள்ளேயே இருந்து கப்பல் டிராவல் பண்றதை பார்த்துட்டு இருக்கிறான். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இடையில மழை பெய்யுது, அப்புறம் கடலோட அந்த பனிக்காத்து எல்லாத்தையும் ஃபேஸ் பண்றது, சில நேரம் கனவுகள் எல்லாமே வரும் அதுக்கு. அப்படி ஒரு நாள் நைட்டு போயிட்டு இருக்க நேரம் நல்ல கனவு. அதுக்கு வந்து அடிக்கடி வந்து நிலாவுக்கு போயிட்டு நம்ம, அதாவது கிராவிட்டி இல்லாம எப்படி பறப்போமோ அந்த மாதிரி எலி வந்து நிலால பறக்கிற மாதிரி அதுக்கு அடிக்கடி கனவு வரும். ஸோ அந்த மாதிரி என்னன்னா வானத்துல உள்ள நட்சத்திரங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கப்ப இப்போ நிலாவுக்கு போறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறப்ப மூஞ்சி மேல தண்ணி தெறிக்கிற மாதிரி ஒரு ஃபீல். என்னன்னு யாரா நம்ம மேல இந்நேரம் தண்ணி தெறிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு பூனை வந்து யதார்த்தமா ஒரு ஓரத்துல யூரின் போயிட்டு இருக்கும். அந்த யூரின் வந்து இந்த எலி மேல பட்டிருக்கும். ஆனா பூனை வந்து அதை கவனிச்சிருக்காது. அப்ப என்ன நடக்கும்னா, பூனைக்கு பயந்து போச்சு, அந்த பூனை நம்மளை பாத்திரக்கூடாது, பூனை பார்த்துட்டா நம்ம செத்து போயிருவோமே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு என்ன பண்ணுது, அது வழக்கமா ஒளியிற பெட்டிக்குள்ள போய் ஒளியுது. பூனை இது என்ன இங்க ஏதோ ஒரு எலியோட ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டுபிடிச்சு அந்த பெட்டியெல்லாம் தள்ளி விடுது.
தள்ளி விடுறதுக்குள்ள ஒரு ரோப் வந்து கப்பல்ல இருந்து கீழே நங்கூரம் போறதுக்காக ஒரு ரோப் ஒன்று இறக்கியிருப்பாங்க. அந்த ரோப்ல வந்து இந்த எலி வந்து பதறி போய் கீழே வரை இறங்கிருது. இறங்குனதுல பார்த்து இந்த பூனையை வந்து எட்டி பார்த்து, இது இங்கே தான் தொங்கிக்கிட்டு இருக்கு, இதை நம்ம எப்படியா சாப்பிட்றணும்னு சொல்லி ஒன்று மேலே வந்து நமக்கு இரையாகணும், இல்லைன்னா தண்ணிக்குள்ள விழுந்து சாகணும்னு சொல்லிட்டு அந்த ரோப்பை இந்த பக்கம் அந்த பக்கம்னு ஆட்டுது. ஆட்டினோன்னே எலி ஒரு லெவலுக்கு மேலே பயந்து தண்ணிக்குள்ளே தவ்விடுது. மேலே போனால் நம்மளால பொழைக்க முடியாது அப்படின்னு சொல்லி தண்ணிக்குள்ளே தவ்வி நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கப்ப பக்கத்தில் ஒரு பெரிய மீன். அந்த பெரிய மீன் வந்து எலியை பார்த்து, என்ன நீச்சல் பழகிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா கேட்குது. இல்லை, நான் இந்த மாதிரி என்னோட வம்சத்தை காப்பாத்துறதுக்காக படிக்க வந்தேன், ஆனால் நான் இங்கே பாதியிலே அழிஞ்சு போயிடுவேன் போல, எனக்கு யார் உதவி பண்ணுவாங்கன்னு தெரியல அப்படின்னா, நீ ஒன்றும் கவலைப்படாத, இங்கே கீழே ஒரு ரகசிய அறை இருக்கு, அது காலையில திறப்பாங்க, நீ வந்து நீட்டாக வந்து உள்ளே போயிட்டு சேஃப்டியாக இருந்துக்கலாம், அங்கே இங்கிலாந்து போயிட்டு நீ நீட்டாக இருந்துடலாம்னு. காலையில விடிகிற வரையும் நான் எப்படி இங்கே இருப்பேன், எங்கள் கப்பல் தான் போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு மீன்கிட்ட கேட்குது. மீன் உடனே என்ன சொல்லுது, இங்கே கீழே ஒரு நங்கூரம் போட்டிருக்காங்களா, அந்த நங்கூரத்தோட டாப் வந்து மேலே தான் மிதந்துக்கிட்டு இருக்கும், அதை பிடிச்சே போயிரு, கப்பலோடய போயிடுவ, விடிகிற வரையும் மட்டும் வெயிட் பண்ணு, குளிரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு மீன் அந்த பக்கம் போயிடுது. இதுவும் வந்து மீன் என்னெல்லாம் சொல்லுச்சோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு கப்பலோடய போகுது. போனோன்னே கரெக்டாக காலையில் விடியுது. விடிஞ்சோடனே அந்த அறை ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த டோரு எமர்ஜென்சி டோர் அது. அது ஓப்பன் பண்ணோன்னே கீழே நிறைய பழைய பொருட்கள்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. அந்த பூனையே வந்து வராத அளவுக்கு, அதுக்கு கண்டுபிடிக்காத அளவுக்கு போய் ஒளிஞ்சு மறைஞ்சிருது. அந்த பூனை வந்து யார் வளர்க்குறாரு அப்படின்னா, அந்த கப்பலோட கேப்டன் தான் வந்து வளர்க்குறாரு அந்த பூனையை. அந்த பூனையை கிட்டத்தட்ட ஒரு புலி மாதிரி தான் வளர்க்குறாரு. இந்த எலிக்கு வந்து ரொம்ப பயம், அந்த பூனை எங்க நம்மளை அட்டாக் பண்ணிருமோ அப்படி இப்படின்னு சொல்லி. இந்த அந்தான கப்பல் வந்து லண்டன் துறைமுகத்தை போய் சேர்ந்துருது. சேர்ந்த உடனே இது ஓரளவு திருப்தியா இறங்கி லண்டன் ஊருக்குள்ள போகுது. போறப்ப பார்த்தீங்கன்னா நிறைய கார் வண்டி, பெரிய பெரிய பில்டிங்ஸ் இதெல்லாம் பார்க்குது. இதுவரையும் அது அந்த மாதிரிலாம் பார்த்ததே இல்லை. யதார்த்தமா ஒரு வீடை போய் பார்க்குது. ஒரு வீட்டில் வந்து முன்னாடி பச்சை கார்டன்லாம் போட்டு ஒரு ரெண்டு லேடிஸ் வந்து சைக்கிளை நிப்பாட்டுறாங்க. அந்த ரெண்டு லேடிஸ் உள்ள போறப்ப இது அவங்களுக்கு பின்னாடியே போகுது, பம்மிக்கிட்டே போகுது. போனோடனே உள்ள ஒரு ப்ரொஃபஸர், அவர் யார் அப்படின்னா வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து கார் எப்படி மூவ் ஆகும், நம்ம இல்லாம நம்மளை எப்படி சேஃப்டியா நம்மளை டிரைவ் பண்ணுன்ற மாதிரியான ஒரு சயின்டிஃபிக்கான கார் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சயின்டிஸ்ட் தான் அவர். அவர் வந்து ஒரு யூனிவர்சிட்டியில வந்து ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிட்டு இருப்பார். இவங்க ரெண்டு பேரும் வந்து அது ரிலேட்டடாக அவர்கிட்ட வந்து நோட்ஸ் எடுக்கிறதுக்காக வந்திருப்பாங்க. டோம் முடிவு பண்ணிடும், சரி நம்மளோட லைஃப்பை வந்து இனி இவர் தான் டிசைட் பண்ண போறாரு, நம்மளுக்கு பிடிச்ச அந்த சயின்ஸே நம்ம படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுது. முடிவு பண்ணோன்னே இவர் எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் ஃபாலோ பண்ணுது. அவர் வீட்டில் இருக்கக்கூடிய மீந்து போன பழங்கள் ரொட்டிகள்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் உயிர் வாழ்ந்துக்கிறது. அவங்க வீட்டில் வந்து குளிருக்கு இதமா அந்த நம்ம அந்த ஃபயர் கேம்ப்லாம் போட்டிருக்க மாதிரி வீட்டுக்குள்ளேயே பெருசாக ஒன்று போட்டிருக்காங்க, அதில் போயிட்டு குளிர் காஞ்சிக்குது. ஒரு நாள் அவர் யூனிவர்சிட்டி போகிறப்ப பின்னாடியே போயிடுது. போயிட்டு இந்த மாதிரி நான் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி அவர் வீட்டில் இருந்ததாகவும், அவர் வீட்டில் இருந்து அந்த யூனிவர்சிட்டியோட பிரின்சிபல் கிட்டையும் போய் பேசுற மாதிரி பேசுறாங்க. பேசுறப்ப நாங்க எப்படிப்பா இங்க யாருக்குமே இப்படிலாம் சொல்லி கொடுத்ததில்ல, திடீர்னு உனக்கு எப்படி இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொன்ன உடனே அது மறுபடியும் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுச்சுன்னு சொன்னோன்னா அங்கேயும் அதுக்கு வந்து அட்மிஷன் கொடுத்துட்றாங்க. ஆனா ஒரு கண்டிஷன் போடுறாங்க, உனக்கு தனியாக ரூம்லாம் தர முடியாது, நீ எங்களுக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணணும், இங்க யாரோட பொருட்களையும் நீ வந்து கடிச்சு வைக்கக்கூடாது, திருடக்கூடாது, யாரோடதையும் திருடி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராமிஸ் வாங்கிக்கிறாங்க. எலியும் ப்ராமிஸ் பண்ணிட்டு அந்த யூனிவர்சிட்டியில படிக்க ஆரம்பிக்குது. சாப்பிட்றதுக்கு வந்து அங்கே உள்ள மீந்து போன பொருட்கள்லாம் கொடுக்குறாங்க, அங்கே உள்ள ஸ்டோர் ரூம்ல தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபர்லாம் கொடுக்குறாங்க. இது ரொம்ப ஆர்வமான எலின்றதுனால கிட்டத்தட்ட மனுஷங்களுக்கு ஈக்குவலாக வந்து தந்த டெக்னாலஜியை வந்து ரொம்ப சூப்பராக கற்றுக்குது. அது என்ன கற்றுக்குது அப்படின்னா, ரொம்ப முக்கியமாக வந்து தன்னோட வீடை வந்து எப்படி ஒரு செக்யூரிட்டி டோர் மாதிரி ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்ற மாதிரியான சிஸ்டம்ஸ் எல்லாமே ஒரு 3-4 வருஷத்துல படிச்சு தெரிஞ்சுக்குது. தெரிஞ்ச உடனே அது ஊருக்கு போகணுன்ற ஒரு காலகட்டங்கள் வருது. ஊருக்கு போகலான்னோன்னா அந்த ஃபாரின்காரங்க எப்படி கோட் ஷூட்லாம் போட்டுட்டு ரொம்ப டிசிப்ளினா நீட்டாக இருப்பாங்களோ அது மாதிரி இந்த எலியோட ஸ்டைலே வந்து கம்ப்ளீட்டாக மாறிடுது. மாறிட்டு வழக்கம் போல் ரிட்டர்ன் வந்து ஊருக்கு வந்துடுது. ஊருக்கு வந்தாலும் பயங்கர வரவேற்பு அதுக்கு, அவங்களோட எலி குடும்பத்துல இருந்து பயங்கரமான வரவேற்பு. இது ஊருக்கு போயிட்டு வந்ததுக்குள்ள ஏகப்பட்ட எலி குஞ்சுகளை வந்து பாம்பு தின்னு வேட்டையாடி இருந்திருக்கும். இதை ஃபுல்லா வந்து நீ வர்றதுக்காக தான் நாங்கள் எல்லாரும் காத்திருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வரவேற்று நீ ஏதாவது ஒன்று பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுதுன்னா, ஒரு பயோமெட்ரிக் டெக்னாலஜி உள்ள ஒரு டோர், அதாவது அந்த டோரை வந்து பாஸ்வேர்டு போடாமல் யாராலையும் திறக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு டெக்னாலஜியை கொண்டு வந்து இந்த டோர் போட்டுருது. போட்ட உடனே பார்த்தீங்கன்னா பாம்புகள்லாம் வருது. வந்து பார்த்தா எந்த பாம்பாலையும் வந்து டோரை அக்சஸ் பண்ணவே முடியல. பாம்பினை வந்து ரொம்ப ஈஸியாக கிடைச்ச உணவு வந்து திடீர்னு கிடைக்காம போனதுனால பூரா பட்னியா இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்க ஆரம்பிச்சோன்னா அவங்களுக்குள்ளேயே நிறைய கேள்விகள் வருது. ராஜா வந்து என்ன பண்றாரு, இந்த டெக்னாலஜி இவங்க எப்படி பண்ணானுங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிங்களான்னு சொல்லிட்டு டோம் தான் போய் லண்டன்ல படிச்சுட்டு வந்தான், அதனால நம்மளும் யாராவது ஒரு ஆள் இங்கிருந்து படிக்க வச்சு அந்த டெக்னாலஜியை உடைச்சாதான் நம்ம வந்து உயிர் வாழ முடியும், நம்ம பசியை ஈஸியாக போக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்கள இருந்து பாம்புல இருந்து இன்னொரு ஒரு யங்ஸ்டரை வந்து சூஸ் பண்றாங்க. அதாவது அவங்கள போய் ஃபாரின்ல படிக்க வச்சு இந்த டெக்னாலஜியை பிரேக் பண்றதுக்காக. அப்படி ராக்குன்னு ஒரு குட்டி பாம்பு வந்து ராக்குன்னு ஒருத்தனை வந்து சூஸ் பண்றாங்க. அவன் என்னன்னா எல்லாமே வந்து ரொம்ப நெகட்டிவா பண்ணக்கூடிய ஒரு ஆள். ஒரு ரவுடிசம் பண்ற மாதிரி, யாரனாலும் வீணா வம்பிழுக்கிறது, போய் கொத்துறது, அதே மாதிரி அனாவசியமா போய் ஒரு சாப்பாடை திருடி சாப்பிட்றது, மற்றவங்களோட பொருட்களை டேமேஜ் பண்றது, இந்த மாதிரி நெகட்டிவ் ஆக்டிவிட்டி வந்து அந்த பையன் வந்து நிறைய பண்ணிக்கிட்டே இருப்பான் அந்த பாம்பு. அவனை என்ன பண்றாங்க, நீ அமெரிக்கா போ அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு ஸ்பெஷலா ஒரு ஃப்ளைட்ல ஏற்றி, அதாவது கார்கோ ஃப்ளைட்ல வந்து அவனை தனியே அனுப்பிடுறானுங்க. அவன் என்ன பண்றான், போய் அங்கேயும் போய் எல்லாருக்கும் தொல்லை கொடுக்குறான். எவ்வளோ லைஃப் என்ஜாய் பண்ண முடியுமோ அவ்வளோ லைஃப் என்ஜாய் பண்றான். அப்படி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிற நேரம் அவனோட ஒரே நோக்கம் என்னவா இருந்துச்சுன்னா, அவனும் ஷார்ப்பு தான், ரொம்ப ஷார்ப்பான ஆளு. அவனோட ஒரே நோக்கம் என்னன்னா, இந்த பாஸ்வேர்டை எப்படி பிரேக் பண்ணணும், இந்த பாஸ்வேர்டுன்னு இல்லை, எந்த பாஸ்வேர்டா இருந்தாலும் எப்படி பிரேக் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு ஹேக்கர் மாதிரி அவன் அங்கே போயிட்டு அந்த விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு 2 வருஷத்துலேயே திரும்பி வந்துடுறான் அமெரிக்கால இருந்து. வந்த உடனே மொதல் போய் அந்த ஒரு டோர்ல போட்டிருந்த பாஸ்வேர்டை பிரேக் பண்ணதான் மொதல் வேலை. ரொம்ப ஈஸியா போய் பிரேக் பண்ணிட்டான். பாம்புகள் ஃபுல்லா தன்னோட இனத்தோட வந்து படையெடுத்து வந்து இந்த உள்ளுக்குள்ள போயிட்டு கையில சிக்கிற எலியை ஃபுல்லா சாப்பிட்டுருது. அவ்வளவு நாள் பசியில இருந்த மாதிரி எல்லா எலியும் சாப்பிட்டுருது. அப்போ வந்து நாகராஜா வந்து ஸ்டாப் பண்ணிட்டு, இவங்க எல்லாத்தையும் நம்ம கொல்றதை விட இங்க இருந்து அந்த டெக்னாலஜியை கண்டுபிடிச்சு வந்த அந்த டோமை பிடிங்கடா, அவனை சாப்பிடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாப்ல. ஆனா அது என்ன பண்ணிருது, ரொம்ப புத்திசாலின்றதுனால இந்த மாதிரி நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு முன்னாடியே வந்து பக்கத்துல இருக்கிற ஒரு மரத்துல ஏறி ஒளிஞ்சு மறைஞ்சிருது. இப்போ மறுபடியும் என்ன ஆயிருது, இந்த எலிகள் எப்படிலாம் வந்து டோமை கொண்டாடுனாங்களோ அந்த இடத்துல வந்து எலிகள் ஃபுல்லா ஒரு 2 வருஷம் நல்லா இருந்த உன்னால இப்படி ஒரு மோசமான செக்யூரிட்டியா நீ பண்ணுவ, இப்ப பாரு நம்ம பிள்ளைங்கெல்லாம் போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்பட்டு அதை ஃபுல்லா தூத்த ஆரம்பிச்சிடுறானுங்க. கிட்டத்தட்ட நீ எங்களோட இனத்தையே வந்து அழிச்சிட்ட அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ டோம் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு, இல்லை இது ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு, இது என்ன நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பிரேக் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னோன்னா டோம் வந்து இந்த தான் கண்டுபிடிச்சிருது. ராக்குன்னு ஒருத்தனை வந்து அமெரிக்காவுக்கு அனுப்பியிருந்தாங்க, அவன் வந்து இப்படிலாம் பண்ணிட்டு வந்துட்டான், அப்போ இவனையும் தாண்டி நம்ம ஸ்ட்ராங்கா ஏதாவது ஒரு டெக்னாலஜியை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டோம் வந்து பிளான் பண்ணுது. அப்போ என்ன பண்ணுதுன்னா முயலை போய் சந்திக்குது. எனக்கு நீ ஒரே ஒரு உதவி பண்ணணும், இந்த ராக்குன்றவனை மட்டும் எனக்கு தனியாக சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும்னா ராக்கை வந்து முயல் கூட்டிட்டு வருது. 2 பேரும் பேசுறாங்க. நீ ஏன் இப்படி பண்ற, நான் அந்த டெக்னாலஜியை வந்து என் இனத்தை காப்பாற்றணும் தான் பண்ணேன், நீ என்னடானா அந்த டெக்னாலஜியை வந்து இப்படி மிஸ்யூஸ் பண்ற மாதிரி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நீ எவ்வளோ பெரிய டெக்னாலஜி வச்சாலும் நான்லாம் அதெல்லாம் உடச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராக் பேசுது. 2 பேருக்கும் ஒரு வாக்குவாதம் வரப்ப நான் நினைச்சேன்னா இந்த என் இருட்டில் வந்து அவ்வளோ பேர் பதுங்கி இருக்காங்க, நான் இப்போ இப்படின்னு சொன்னேன்னா எல்லாரும் உன்னை சாப்பிட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த ராக் வந்து டோம் கிட்ட சொல்லுது. சொன்ன உடனே ஒரு மாதிரி நக்கலா டோம் சிரிச்சுக்கிட்டு, எங்க ஒரு அடி முன்னாடி எடுத்து வந்து என்னை தொடு பார்ப்போம் அப்படின்னு சொல்லுது. உடனே என்னை சுத்தி நான் வந்து ஃபயர் வால் போட்டிருக்கேன், நீ வச்சனா சுட்டு பொசுங்கிருவ அப்படின்னு சொன்னோன்னா, ஃபயர் வால்னா அதுக்கு என்னன்னே தெரில. ஏன்னா அது போய் கத்துக்கிட்டு, அதாவது ராக்கு போய் கத்துக்கிட்டு வந்தது வெறும் பாஸ்வேர்டை எப்படி பிரேக் பண்ணணுன்றது மட்டும்தான் கத்துட்டு வந்தது. உடனே ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிது, ராக் எடுத்து வச்சோன்னா சுத்தி வந்து அந்த ஒரு என்ன சொல்ற லேசர் டெக்னாலஜியில யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மாதிரி ஃபயர் வால் வந்து சுத்தியும் டோமை சுத்தி இருக்கு. அதை தொட்ட உடனே ஒரு மாதிரி ஷாக் அடிக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஒன்னு தொட்டு ஒன்னு தொட்டுன்னு சொல்லி 2-3 பாம்பு வந்து தொட்டு பாக்குறாங்க. ஒவ்வொருத்துக்கும் அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கு. எல்லா பாம்பும் பயந்து தெரிச்சு ஓடிருச்சு. அப்போ வந்து ராக் என்ன சொல்றான், நீ என்ன டெக்னாலஜினாலும் பண்றா, நான் ஆனா அதை பிரேக் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு டோமை பார்த்து சொல்றான். அந்த டோம் எலியை பார்த்து, எலி சொல்லுது, நீ பிரேக் பண்ணாத அளவுக்கு நான் ஒரு டெக்னாலஜி கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணி கிளம்புது. ஒரு 2 வாரம் டைம் எடுத்துக்கிறது. அந்த நம்ம பாஸ்வேர்டெலாம் போடுவோம்ல, நியூமரிக் லெட்ரு, அப்புறம் வந்து கேரக்டர் ஆல்பபெட்டிக் கேரக்டர்ஸ், அதுக்கப்புறம் அந்த ஆம்பர்சன் சிம்பிள்ஸு, எக்ஸ்கிளமேட்ரி மார்க்ஸ், இந்த மாதிரி ஸ்பெஷல் கேரக்டர்ஸை வச்சு எக்கச்சக்கமான விஷயங்களை வந்து உள்ளுக்குள்ள வச்சு ஒரு பாஸ்வேர்டு பயங்கரமாக ரெடி பண்ணிடுது. அதை வந்து ரொம்ப புதுசாக ஒன்று ட்ரை பண்ணுது. என்னன்னா அந்த பாஸ்வேர்டை வந்து எப்படி தான் பிரேக் பண்ணி உள்ளே வந்தாலுமே அதுக்கப்புறம் அங்கே ஒரு ட்விஸ்ட் வச்சிருந்துச்சு. அது பாவம் ராக்குக்கு தெரியாம ராக் வந்து முதல் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த டோரெல்லாம் பிரேக் பண்ணி உள்ளே போயிருது. ஒரு ரூமுக்குள்ள போனா, உள்ளே போனோன்னா அந்த டோர் பூட்டிடுது. பூட்டுனா அந்த டோரை உள்ள இருந்து திறக்கவே முடியாது. அது வந்து பாஸ்வேர்டு தெரிஞ்சால் மட்டும்தான் திறக்க முடியும், அதை ஹேக் பண்ணவே முடியாது. அது வந்து பாவம் தெரியாம ராக்கை போய் ஒரு தனிப்பட்ட எலி கூண்டுக்குள்ள போய் மாட்டிக்கும். அங்க இருக்கிற எலிகள் ஃபுல்லா வந்து என்ன பண்ணிடும், ராக்கை வந்து அட்டாக் பண்ணி அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு மனுஷன் தப்பு பண்ண மனுஷனை கையை காலெல்லாம் எப்படி கட்டி போடுவோமோ அந்த மாதிரி அந்த பாம்பை கட்டி போட்டு எவ்வளவு சித்திரவதைப்படுத்த முடியுமோ, ஏன்னா எத்தனை எலி குஞ்சுகளை கொன்றிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பை சித்திரவதை பண்ணி கடைசி கொன்றுவாங்க. கொன்னதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா, நாகராஜா வந்து முயலை கூப்பிட்டு வச்சு, இது இப்படிலாம் நடக்கிறது சரியில்லை, நாங்கள் நினைச்சோம்னா என்னன்னாலும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயல்கிட்ட பேசுறாரு. அப்போ வந்து முயல் பார்த்து சொல்லுது, ஏங்க நீங்க மட்டும் இத்தனை பேரை வந்து கொன்றிருக்கலாம், அப்போ அவங்க வந்து அவங்களோட விஷயத்த வந்து காப்பாற்றக்கூடாதா, அவங்க கூட அவங்க இனத்தை காப்பாற்றணும்னு சொல்லி தான் டெக்னாலஜியை போய் கத்துக்கிட்டு வந்தாங்க, ஆனா நீங்க ஒரு இனத்தை அழிக்கணும்னு சொல்லி டெக்னாலஜியை பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, இதுல யாரு கரெக்ட் யாரு தப்புன்னு நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே நாகராஜா வந்து கொஞ்சம் யோசிக்கிறாரு. சரி, நாங்க இனிமேல் வந்து பாம்பினத்துக்கு வந்து எலி இனம் வந்து எதிரியே இல்லைன்னு நாங்க முடிவு பண்ணிக்கிறோம், நாங்க அறிவிச்சிடுறோம், இனிமேல் நாங்க நேருக்கு நேரா பார்த்தாலும் சகோதரத்துவத்தோட இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு வந்து அது சட்டமாவும் ஆக்குறாங்க. அப்படி ஆக்கணும்னா இவர் யதார்த்தமா என்ன பண்றாரு, இந்த ராக்கோட ஃபேமிலிக்கு இவ்வளவு விஷயங்கள் சொல்லியும் ஒரு நம்ம குடும்பத்தை கொன்ன அந்த எலியை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்ற ஒரு வெஞ்சன்ஸ் அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி ராஜா சொன்னதுக்கு கட்டுப்பட்டு அவங்க அப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் போட்டுறாங்க. அந்த ரூல்ஸ் போட்டதுக்கு அப்புறமா எலிகளும் பாம்புகளும் எதிரியா நினைக்காம அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பாத்துக்கிறாங்க. அந்த வீட்டுக்குள்ள புகுந்து அட்டாக் பண்ணணுன்ற ஒரு விஷயத்த வந்து பாம்பினமே வந்து இனிமேல் செய்யாதுன்னு சொல்லிட்டு சட்டம் போட்டுறாங்க. இது எலிகளுக்கு தெரிஞ்சோன்னா எலிகளுக்கு ரொம்ப சந்தோஷம். டோமை கூப்பிட்டு டோமை சிறப்பிக்கணுன்றதுக்காக ஒரு காரு, ஒரு வீடு இதெல்லாம் கொடுத்துட்றாங்க. இதுக்கப்புறம் s.ramakrishan என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க ரோட்ல பார்க்கக்கூடிய ஒரு கார்லயோ அல்லது உங்க வீட்டு கார்லயோ, ஏன் உங்க பக்கத்து வீட்டு கார்லயோ கூட நீங்க டோமை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ அவரு இந்த சிறுகதையில நமக்கு சொல்ல வர்றது என்னன்னா, நம்ம இப்போ டெக்னாலஜிக்குள்ள இருக்கக்கூடிய லைஃப்ல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஒரு டெக்னாலஜிக்குள்ள இருக்கிறோம். இந்த டெக்னாலஜியை வந்து நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விலங்குகள் மூலமா நமக்கு வந்து தெரியப்படுத்துறாரு. இது வந்து ஒரு சிறுவர்களுக்கான கதையா இருந்தாலும் சிறுவர்களாகிய நீங்கள் இதை புரிஞ்சு பெரியவர்களா ஆகிறப்ப இதே மாதிரி வரணுன்றது என்னுடைய வேண்டுகோள். மீண்டும் இதே போல் ஒரு சிறப்பான சிறுகதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் madurai pandiya. நன்றி.